கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 71ஆம் சங்கீதம் 20ஆம் வசனம். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர் என்று இந்த சங்கீதக்காரன் தான் அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் இடுக்கண்களையும் கண்ணிகளையும் கடந்து வந்தாலும் தேவன் என்னை அப்படியே விட்டுவிடாமல் என்னை திரும்பவும் உயிர்ப்பிக்கிறவராய், திரும்பவும் என்னை பூமியின் பாதாளத்திலிருந்து ஏற பண்ணுகிறவராய் இருந்தார். அதோடு மாத்திரமல்ல, நான் இழந்து போன எல்லா மேன்மையையும் என்னிலே பெருக பண்ணுகிறவராய் என்னை மறுபடியும் தேற்றுகிறவராய் இருந்தார் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இழந்து போன, நாம் சந்தித்த எல்லா பிரச்சனைகளிலும் நாம் மூழ்கி விடாதபடி இன்றும் நாம் தேவ சமூகத்திலே தேவன் நம்மை நிற்க வைத்திருக்கிறார் என்றால் நம்மை மறுபடியும் மறுபடியுமாய் அவருடைய வார்த்தைகளை கொண்டு நம்மை தேற்றுகிறவராகவே இருந்தார். மனிதன்தான் போனால் போகட்டும் என்று சொல்லுவான். ஏனென்றால் இழந்து போன எதையுமே மனிதனால் மீட்டு கொள்ள முடியாது. ஆனால் இழந்து போன எல்லாவற்றையும் நமக்கு மறுபடியுமாய் தருகிற தேவன், திரும்பவுமாய் நம்மை உயிர்ப்பிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த சங்கீதம் முழுவதையும் நாம் வாசித்து பார்க்கும் பொழுது இந்த சங்கீதக்காரர் தான் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே தேவனால் எப்படி ஆதரிக்கப்பட்டேன் என்பதையும், என் சிறு வயதிலே நான் தேவன் மேல் எப்படி நம்பிக்கையாய் இருந்தேன், அவர் என்னை எப்படியெல்லாம் போதித்து நடத்தினார் என்றும், முதிர் வயதிலே அவர் என்னை கைவிட மாட்டார், என்னை தள்ளிவிட மாட்டார் என்று அறிக்கையிடுவதை நாம் கவனிக்கலாம். அத்தனை பருவங்களிலும் கூட இருந்த தேவன் என்னை ஒருபோதும் விட்டு கொடுக்கிற தேவன் அல்ல. என்னை விட்டு விடாதபடி அவர் என்னை மறுபடியும் மறுபடியுமாக திரும்பவுமாக என்னை உயிர்ப்பித்து என்னை மறுபடியும் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு தேற்றுகிறவர் என்று சொல்லுகிறார். தேற்றும்போது நம்முடைய இருதயம் அவரை துதிக்கிறதா இருக்க வேண்டும். அவர் மீட்டு கொண்ட நம்முடைய ஆத்துமா தேவனை பார்த்து கெம்பீர சத்தமிடுகிறதா இருக்க வேண்டும். நாள்தோறும் நம்முடைய நாவு அவருடைய நீதியை கொண்டாடுகிறதா இருக்க வேண்டும் என்று அந்த சங்கீதத்தை முடிப்பதை நாம் கவனிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு அநேக நேரங்களிலே நம்மை மறுபடியுமாக மறுபடியுமாக உயிர்ப்பிக்கிறார். நாம் அதோடு நின்று விடாதபடி நாம் தேவனை துதிக்கிறவர்களாய் நாள்தோறும் அவர் செய்த நன்மைகளை சொல்லி நாம் கொண்டாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை ஆபத்துகள் நாம் மயிரிழையிலே அநேக நேரம் தப்பி இருக்கிறோம். நம்முடைய மேன்மைகளை, அநேக காரியங்களை இழந்து போயிருந்திருக்கிறோம். ஆனால் சோர்ந்து போகிற நேரமெல்லாம் தேவன் நம்மை அப்படியே விட்டுவிடாதபடி நம்மை மறுபடியுமாக அவருடைய வாக்குத்தத்தங்களை தந்து, தரிசனங்களை தந்து, நம்முடைய இழந்து போன ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்பவும் நமக்கு தந்து உற்சாகமான ஆவி நம்மை தாங்கும்படி அவர் செய்கிறார். ஏசாயா 57:18 திரும்பவும் துக்கப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன் என்று சொல்லுகிறார். நாம் சோர்ந்து போய் ஆறுதலற்று இருக்கிற நேரங்களிலே அவர் நம்முடைய இருதயம் சோர்ந்து போவதை விரும்பாத தேவன் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு பூமியின் பாதாளங்களிலிருந்து நம்மை ஏற பண்ணி நம்மை மறுபடியும் தேற்றுகிறவராக இருக்கிறார். எரேமியா 12:15 அவர்களை நான் பிடுங்கி போட்ட பிற்பாடு நான் திரும்பவும் அவர்கள் மேல் இறங்கி என்று வாசிக்கிறோம். அநேக சூழ்நிலைகளிலே நாம் பிடுங்கி எறியப்படுகிறோம். ஆனாலும் தேவன் நம்மேலே இரக்கம் உள்ளவராய் மறுபடியுமாய் நம்மை சேர்த்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். ஆகவேதான் பிலிப்பியர் 4:4 கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நாம் சுகமாய் இருப்பதை, சந்தோஷமாய் இருப்பதை விரும்புகிற தேவன். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை பாடி கொண்டாடுங்கள். அவர் நம்மை எல்லா தீமைக்கும் விலக்கி மறைத்து மறுபடியும் மறுபடியுமாய் நம்மை தேற்றுகிறவராய் நம்மோடு கூட இருப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். இடுக்கண் மறுபடியும் உண்டாகாது என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, அநேக இக்கட்டுகளை ஆபத்துகளை காணும்படி செய்த எங்களை நீர் மறுபடியுமாய் உயிர்ப்பிக்கிற தேவன், மறுபடியும் இப்படிப்பட்ட இடுக்கண்கள் எங்களை மேற்கொள்ளாதபடி, தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.